வெளிப்படுத்தல் விசேஷம் 2ஆம் அதிகாரத்தினுடைய 7ஆம் வசனத்தை வாசிக்க கேட்போம்.
ஆவியானவர் சபைகளுக்கு சொல்லுகிறதை
ஆவியானவர் சபைகளுக்கு சொல்லுகிறதை
காதுள்ளவன் கேட்க கடவன்.
காதுள்ளவன் கேட்க கடவன்.
ஜெயம் கொள்ளுகிறவன் எவனோ
ஜெயம் கொள்ளுகிறவன் எவனோ அவனுக்கு
அவனுக்கு தேவனுடைய பரதீசின் மத்தியில் இருக்கிற
பரதீசின் மத்தியில் இருக்கிற
ஜீவ விருட்சத்தின் கனியை புசிக்க கொடுப்பேன் என்று எழுது.
ஜீவ விருட்சத்தின் கனியை புசிக்க கொடுப்பேன் என்றெழுது. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆவியானவர் சபைகளுக்கு சொல்லுகிறதை, ஆவியானவர் ஒரு குறிப்பிட்ட சபைக்கு சொல்லுகிறதை என்று நம்ம எடுக்கக்கூடாது. அங்கு சொல்லப்பட்டுகிற வார்த்தை என்ன? ஆவியானவர் சபைகளுக்கு சொல்லுகிறதை காது உள்ளவன் கேட்க கடவன். அப்போ பொதுவாக ஆண்டவர் சொல்லுகிறது உலக மக்களுக்கு அது வேற, ஆண்டவர் அறியாத மக்களுக்கு சொல்லுகிறது அது வேற. ஆனால் இந்த காதுள்ளவன் கேட்க கடவன் என்ற வார்த்தை எந்த சந்தர்ப்பத்தில் வேதத்தில் பயன்படுத்தப்படுகிறது என்று கேட்டால், கர்த்தருடைய பிள்ளைகளை, சபைகளுக்கு சொல்லுகிறதை. அப்போ சபைகளுக்கு என்னென்ன சபைகள் அப்படின்னு நீங்கள் யோசிக்கக்கூடாது. ஏன் தெரியுமா? நீங்களும் நானும் தான் அந்த சபை. அப்போ விசுவாசிகளாகிய நீங்களும் நானும் ஆவியானவர் பேசுகிற சத்தத்துக்கு செவி கொடுக்க வேண்டிய ஒரு முக்கியமான சூழ்நிலைக்கு நம்ம இருக்கிறோம். இன்றைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், காதுள்ளவன் கேட்க கடவன் என்று சொல்லும்போது ஜெயம் கொள்ளுகிறவன் எவனோ என்ற வார்த்தை பக்கத்தில் வருகிறது. கர்த்தருடைய பிள்ளைகளை, காதுள்ளவன் கேட்க கடவன். அப்படி கேட்கும்போது அவன் ஜெயம் கொள்ளுகிறவனாய் இருந்தால்தான் கீழே சொல்லப்பட்டிருக்கிற ஆசீர்வாதம் அவர்கள் மேல் வந்து தங்கும் என்று இந்த வார்த்தை சொல்லுகிறது. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, வெளிப்படுத்தல் விசேஷம் முழுவதிலுமே விசேஷமாக குறிப்பாக 7 சபைகளை குறித்து ஆவியானவர் யோவானுக்கு வெளிப்படுத்தி அவர் எழுதி வைத்ததை தான் இந்த வெளிப்படுத்தல் விசேஷத்தில் நம்ம பார்க்கிறோம். அப்போ இன்றைக்கு நான் உங்களோடு கூட எபேசு சபையை பற்றி நான் பேசுவது நல்லது என்று உங்களுக்கு முன்பாக தேவனுடைய கிருபையினாலே நான் நிற்கிறேன். கர்த்தருடைய பிள்ளைகளை, ஒன்று நீங்கள் அறிந்திருப்பீர்கள் அல்லவா, நாம் கடைசி காலத்தில் இயேசு ராஜாவின் வருகையின் விளிம்பில் நாம் நின்று கொண்டிருக்கிறோம். அதனால தான் உலகம் முழுவதிலும் இருக்கிற கர்த்தருடைய பிள்ளைகள் தேவனை அதிகமாக தேட ஆரம்பிச்சிட்டாங்க. அடிக்கடி நாங்கள் நடத்துகிற மாலை தினந்தோறும் மாலை கூட்டங்களில் சொல்லுவேன், கர்த்தருடைய பிள்ளைகளை, கர்த்தருடைய ராஜ்யத்துக்கு நம்ம ஆயத்தப்படணும். இந்த பேண்டமிக் அல்லாவிட்டால் தொற்று நோயின் காலம், கொள்ளை நோயின் காலம். ஆண்டவராகிய இயேசு சொன்னது போல கடைசி நாட்களில் இந்த கொள்ளை நோய்கள் வரும், வந்திருக்கிறது. போராடி கொண்டிருக்கிறோம், ஜெபம் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அதிகாரிகள் போராடுகிறார்கள், மருத்துவர்கள் போராடுகிறார்கள், அரசியல் தலைவர்கள் போராடுகிறார்கள். கட்டுக்கோப்புக்குள்ளே கட்டுப்பாட்டுக்குள்ளே இன்னும் வரவில்லை. இதன் மத்தியிலே ஆண்டவர் சொல்றார், காது உள்ளவங்க ஒரு செய்தியை கேளுங்க இன்னைக்கு. அது என்னன்னு கேட்டா, கர்த்தருடைய பிள்ளைகளை எபேசு சபைக்கு சொன்னதை இன்றைக்கு இரவில கர்த்தர் உங்களுக்கும் எனக்கும் சொல்லுகிறார். ஆண்டவர் சொல்லுகிறதை வாசிக்கலாம். 3ஆம் வசனம்,
நீ சகித்து கொண்டிருக்கிறதையும் பொறுமையாயிருக்கிறதையும் என் நாமத்து நிமித்தம் இளைப்படையாமல்
நீ சகித்து கொண்டிருக்கிறதையும் பொறுமையாக இருக்கிறதையும் என் நாமத்தின் நிமித்தம் நீ இளைப்படையாமல்
பிரயாசப்பட்டதையும் அறிந்திருக்கிறேன்.
பிரயாசப்பட்டதையும் அறிந்திருக்கிறேன். சபையினுடைய நல்ல காரியங்கள். அதாவது நீங்க ஒன்று புரிஞ்சுக்கணும், சபைனா கட்டிடத்தை பற்றி கர்த்தர் ஒரு நாளும் பேச மாட்டார். சபையின் கட்டிடத்தை குறித்து நீங்க யோசிக்க கூடாது. அது பெரிய கோபுரமா இருக்கலாம், அது குடிசையா இருக்கலாம். கட்டிடத்தை பற்றி ஆண்டவர் ஒரு நாளும் பேசுவதில்லை. ஏன் பேசுவதில்லை? மனிதனால் கட்டப்பட்ட அந்த கட்டிடத்துக்குள்ளே என் ஆண்டவர் வாசம் பண்ணவில்லை. அப்போ சபை என்பது ஆத்துமாக்களை குறிக்கிறது. நீங்களும் நானும் தான் கர்த்தருடைய சபை. அப்ப இங்கே சொல்லுகிறார், சபையே, எபேசு சபையே, நீ சகித்து கொண்டிருக்கிறாய். உன்கிட்ட ஒரு நல்ல குவாலிட்டிஸ் இருக்கு, சகிப்புத்தன்மை இருக்கிறது. இரண்டாவது பொறுமையாய் இருக்கிறாய். உங்ககிட்ட நல்ல பொறுமை இருக்கிறத நான் பார்க்கிறேன். மூன்றாவது சொல்லுகிறார், என் நாமத்து நிமித்தம் இளைப்படையாமல் பிரயாசப்படுகிறாய். அந்த ரெஸ்ட் இல்லாம நீ பிரயாசப்படுற. எபேசு சபையே, நீ ஓய்வில்லாமல் பிரயாசப்பட்டுட்டு இருக்க, அதை நான் அப்ரிஷியேட் பண்றேன் அப்படின்னு ஆண்டவர் சொல்லுகிறார். இதை இந்த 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 பாருங்க, ஒன்று சகிப்புத்தன்மை, இரண்டாவது பொறுமை, மூன்றாவது அதாவது இளைப்படையாம டயர்டாகாம நீ என்ன பண்ணி கொண்டிருக்கிறாய், நீ பிரயாசப்படுகிறாய், பிரயாசப்படுகிறாய். இது நல்லது. அப்படி ஆண்டவர் அவங்க கிட்ட இருக்கிற அதாவது நற்குணங்களை சொல்லுகிறார், பாசிட்டிவான காரியங்களை சொல்லுகிறார். சொல்லிட்டு அடுத்தது என்ன சொல்லுகிறார் பாருங்கள், 4ஆம் வசனம்.
ஆனாலும்
ஆனாலும்
நீ ஆதியில் கொண்டிருந்த அன்பை
நீ ஆதியிலே கொண்டிருந்த அன்பை
விட்டாய் என்று
விட்டுவிட்டாய் என்று உன் பேரில் எனக்கு ஒரு குறை இருக்கு.
குறை உண்டு.
பொதுவாகவே இன்னைக்கு எல்லா கர்த்தருடைய பிள்ளைகளுக்கும் நம்ம மேலே இருக்கிற குறைய ஊழியர்கள் பேசுறது பிடிக்கவே பிடிக்காது.
எப்போதும் நான் அப்ரிஷியேட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். நல்லா இருக்கு, நல்லா ஜெபம் பண்ணுறீங்க, நல்லா இருக்கீங்க, நல்லா உடுத்துங்க, நல்லா இருப்பீங்க. இப்படியே நான் உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருந்தால் அப்படியே சிரித்த முகத்தோடு இருப்பீங்க. ஆனால் ஆண்டவர் பாருங்கள், ஆண்டவருடைய மினிஸ்ட்ரியை நீங்கள் ஃபாலோ பண்ணணும். அதான் ரொம்ப முக்கியம். இன்றைக்கி உலகத்துக்கு ஏற்ற வண்ணமா, சூழ்நிலைக்கு ஏற்ற வண்ணமா, வாலிபர்களுக்கு ஏற்ற வண்ணமா, வயோதிப ஆட்களுக்கு ஏற்ற வண்ணமா, குட்டி பசங்களுக்கு ஏற்ற வண்ணமா நம்ம நம்முடைய பிரசங்கங்களை மாற்றக்கூடாது. அந்த வே ஆஃப் ப்ரீச்சிங்கை வேணால் மாற்றலாம். சின்ன பசங்கிட்ட போய் எப்படி பேசணும், வாலிப தம்பிமார்கிட்ட எப்படி பேசணும், பெரியவங்ககிட்ட எப்படி பேசணும், அது தப்பு இல்லை. அப்போ அவங்க உள்ளம் கரைப்பற்றக்கூடாது, கஷ்டப்பட்டுறக்கூடாது, அவன் கோச்சிட்டு போயிடக்கூடாது, அவன் ஊழியத்தை விட்டுறக்கூடாது. அதனால் அப்படியே கொஞ்சம் தட்டி கொடுத்துட்டே அப்படியே பரவாயில்ல, இதில் என்ன இருக்குது. இல்லை ஒருத்தர் சொன்னார், திங்கக்கிழமைலேருந்து சனிக்கிழமை வரைக்கும் அவன் ஊரை சுற்றிட்டு கஷ்டப்பட்டுட்டு வேலை செஞ்சுட்டு வர்றான். அந்த ஞாயிற்றுக்கிழமை ஒரு நேரம் வந்து உட்காடுறான். இங்கே வந்த பிறகும் உன்கிட்ட அது இருக்குது இது இருக்குன்னா அவன் ரொம்ப சோர்ந்து போக மாட்டானா அப்படின்னாரு. அது கேட்க நல்லா தான் இருக்குது, கேட்க நல்லா தான் இருக்குது. உள்ள கேன்சர் வியாதியை வச்சுக்கிட்டு நான் பேராசிட்டமால் கொடுத்து போயிட்டு வாப்பா அப்படின்னா அந்த பேராசிட்டமால் உள்ளே இறங்குறதுக்குள்ளே உயிர் போயிடும். இப்போ நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கிடணும். கர்த்தருடைய பிள்ளைகளை, சபைக்கு பேசும்போது ஆண்டவர் எப்பவுமே ஸ்ட்ராங்காக தான் பேசுகிறாரு, காம்ப்ரமைஸ் பண்ணுறதே இல்லை. ஆண்டவர் சொல்கிறாரு, நீ சகிப்புத்தன்மை இருக்குது, பொறுமை இருக்குது, இளைப்படையாமல் நீ பிரயாசப்படுற, குட், உன்னை அப்ரிஷியேட் பண்ணுறேன். ஆனால் உன்கிட்ட ஒரு குறை இருக்குது. அது என்னென்னா, ஆண்டவர் சொல்கிறாரு, ஆதியில் நீ கொண்டிருந்த அன்பை விட்டுட்ட, ஆதியில் நீ கொண்டிருந்த அன்பை விட்டுட்ட என்று உன் பேரில் எனக்கு ஒரு குறை. ஆதி அன்பு, இது ரொம்ப முக்கியமான ஒரு சத்தியம்.